வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ஜெனிகுலர் ஆர்டரி எம்போலைசேஷன். ஸோ இந்த ப்ரொசீஜர் வந்து நார்மலாக வந்து மூட்டு வலி, மூட்டு தேய்மானத்தினால மூட்டு வலி நிறைய பேருக்கு வரும். ஸோ இந்த மூட்டு வலிக்கு நார்மலாக வந்து ஆர்த்தோ டாக்டர் பார்த்துட்டு பெயின் கில்லர்ஸ் கொடுத்த பிறகு, ஸ்டீராய்ட்ஸ் போட்ட பிறகு சரியாகலை அப்படின்னா நம்ம வந்து இன்டர்வென்ஷன் ரேடியாலஜியில் ஜெனிகுலர் ஆர்டரி எம்போலைசேஷன் ப்ரொசீஜர் பண்ணலாம். ஸோ எல்லாருக்கும் வந்து அந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை, டோட்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரி வந்து பண்ண முடியாது. சில பேருக்கு வந்து வலியை மட்டும் சரி பண்ணால் போதும், அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த ப்ரொசீஜர் வந்து பண்ணலாம். ஸோ இந்த ப்ரொசீஜர் வந்து நம்ம தொட நரம்பு, தொட ரத்த குழாய் மூலமாக அந்த நீ ஜாயிண்ட்டுக்கு போகிற ரத்த குழாயில் மருந்து வச்சு அடைச்சிருவோம். ஸோ நார்மலாக அந்த வலி வந்து காரணம் வந்துன்னா அந்த இடத்துல அதிகமாக ரத்த ஓட்டம் இருக்கிறதுனால, இன்ஃப்ளமேஷன், வீக்கம் இருக்கிறதுனால வலி வந்து வரும். நம்ம தொட ரத்த குழாய் மூலமாக அந்த மூட்டு ஜெனிகுலர் ஆர்டரின்னு சொல்கிற அந்த ரத்த குழாயில் மருந்து வச்சு அடைக்கிற மூலமாக ஆட்டோமேட்டிக்காக அந்த இன்ஃப்ளமேஷன் எல்லாமே வந்து ரெடியூஸ் ஆயிரும். ஸோ உங்களுக்கு வந்து வலி வந்து கண்ட்ரோல் ஆயிரும். ஸோ இந்த ப்ரொசீஜர் வந்து நார்மலாக ஒன் ஹவருக்குள்ளே முடிஞ்சிடும். ஹாஸ்பிட்டல் ஸ்டேயுமே வந்து டூ டு த்ரீ டேஸில் இந்த ப்ரொசீஜர் பண்ணிவிட்டு டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம். பண்ணி முடித்த பிறகு அவங்க routine day to day activities வந்து பண்ண முடியும். ஸோ இந்த ப்ரொசீஜர் வந்து ஓப்பன் சர்ஜரி பண்ண முடியாத பேஷண்ட்க்கும், ஓப்பன் சர்ஜரி தேவையில்லை, நீ சர்ஜரி தேவையில்லாத பேஷண்ட்க்கு இந்த ஜெனிகுலர் ஆர்டரி எம்போலைசேஷன்ங்கிற ப்ரொசீஜர் வந்து பண்ணலாம்.